அதிகாலை வேதவசனம் சங்கீதம் அதிகாரம் 94 18வது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. ஆமேன், ஆமேன். நான் ஏசப்பாவை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்னையும் என் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் காலையிலையும் மாலையிலையும் நாங்கள் ஜெபம் பண்ணிகிட்ருப்போம். அப்போது நார்மலாக பேசுகிற மாதிரி ஏசப்பா கிட்ட நாங்கள் பேசுவோம், எங்களோட குறைகளை சொல்லுவோம். இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு நான் சொல்லுவேன், நாளைக்கு என்ன நடக்குது, என்ன வேலை இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்போது அவர் எனக்கு வெளிப்படுத்துவார், நீ செய்யி, தைரியமாக செய்யி, என்ன சறுக்கல் வந்தாலும் நான் இருக்கேன், என்னோட கிருபை உன்னை தாங்கும் அப்படின்னு என் ஏசப்பா எனக்கு கொடுத்த வாக்கு தத்தம் இது. நானே அதற்கு சாட்சி, என் குடும்பமே அதற்கு சாட்சி. ஆமேன், ஆமேன்.